சரணம் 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 சரணம். பரிசுத்த பிதாவே சரணம், பரலோக தந்தையே சரணம், பரிசுத்த ஆத்மாவே சரணம். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. கரங்களை சேர்த்து ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எங்கள் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எங்கள் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, பாத்திரரே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எங்கள் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவே. எங்கள் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவே. ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவே. ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
அல்லேலூயா, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா. கரங்களை அசைத்து, ரெண்டு கரங்களை அசைத்து ஆராதிப்போம். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை. நதி தரணி தரணியே கம்பியோகமானவோ சம்பிவந்தரே. சஞ்சானதி அங்கனதி அம்பிரபு சபிவோ பவியாந்தரணி. ஒத்திலா நிமித்ததரி அக்ரானதி அம்பிரபு சபிவா உபிவானபுதி அந்தரணி ஆக்கியநாதி அந்தரே உய்யார உரியம் பிரபோ சபிவானவோனியே. மகியா சக்தியே நம்பியாலி நம்பியே அந்திராதியாலியே சங்கியாத்தியாலியே எம் பிரபு உய்யார உரியம் பிரகுணோ சந்தர ஹரியாகர உரியம் பிரகணாதியம் பிரகணதி எந்தரணி சச்சினாதியம் பிரகணாதியம் பிரகணதியே. சரணம் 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 சரணம். ஹகரி ஹரி சரணம். பாபி பிரபாவித்ரயாந்தேச சரணம். சரணம். ஹரியாத்தரிகத்தன சம்பிப்ப சரணம் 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 சரணம். ஹரிஹர ஹரியாக ஹரிகம்பன ஹரிபாம உல்பிம்பமாதித்த சரணம். சரணம் சரணம் சரணம்.
சரணம் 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 சரணம். அனைத்தையும் தாங்கி, அனைத்தையும் காத்து, அனைத்தையும் அழித்து, அனைத்தையும் ஆள்பவ சரணம். ஹரி ஹர ஹரி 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 வாகரி பூலம் உச்சாಗೆ ಮಾದಿಂದ ಉತ್ತಿನ ಓಯಾಗೆ ಮಾಗಿಂದ சரணம் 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 சரணம். எல்லாரும் அந்நிய பாஷையில ஆராதிப்போமா? சரணம் சரணம் சரணம். இருதயத்திலிருந்து இகபர ஹரியாக உத்தான திசந்தி உத்திம்பமாகிந்த ஓயாகரி கரி வியாரி வந்தேன சரணம் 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 சரணம். சகமகரி ஹரி ஹரிதான ஊரிம்ப வியாரே அந்தேன சையாக பாபம்மா ஹரிகான ஹரியாகரி கந்தரே. சரணம் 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 சரணம். உப்பத்தரதித்தாந்த உச்சானி மார்க வியார ரோகந்தே தீனகரே கரே. சரணம் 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 சரணம். உகந்தரவாதி விப்பானதி அந்தரி சுச்சானபுதியம் பிராணதியம் கரணியா கரியா தியானியே கபியா பரபதினா தியங்கரணே அக்கரணதி அங்கரணே உமியானபுதியம் பிரபாசம்பியா தியானியே கபா தியாங்கனையா தியா உல்தியாதியே எம் பிரபு சக்தி பூத்தனதி அந்தரி கரியான கரியக்கரணாதியம் பிரபு சக்தி பூத்தனா உத்தினாமானபுதியம் பிரகணாதிய திரேயாதியே சச்சினாதியம் பிரகணபோதியம் பிரபா நவதியாங்கரணிய உரியான கோஷம்பியா பானிய தியாகியே யங்கிமானவதிய பிராகாதிய சப்பிபானதியே சச்சந்தவையா கரபதி எம்பிரானதி எம்பிரானதி எங்கினாதி எங்கிரியா தியாச்சாரியே உரியானபதியம் பிரபானவியா தியாக்கியானிய சங்கியா தியானிய சாரியே ஓலிய பிரானதியே கம்பள உதியம் பிரபு சம்பியா. சரணம் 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 சரணம்.
சரணம் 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 சரணம். சச்சம்மன பபிதான உபி பபி சபியா பரிபர புரியாதே சந்த சச்சானதி திராமகே கபிபம மகிதன ஹரிய ஜனிக்கான திந்தான கோயாக்கினே. சரணம் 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 சரணம். சரணம் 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 சரணம். அந்நிய பாஷையிலே, பரலோக பாஷையிலே, தூதர் பாஷையிலே நம் சோல் ஆன்மா ஆராதிக்கட்டும். ஆன்மாவினுடைய பாஷை பரலோக பாஷை, மறுபடியும் பிறந்தவனுடைய பாஷை பரலோக பாஷை, ரட்சிக்கப்பட்டவனுடைய பாஷை பரலோக பாஷை, தூதர் பாஷை, பரல்வகை பரவச பேச்சு அதுவே உன்னுடைய பாஷை. உன் பாஷையிலே நீ ஆராதி. தேவலோக பாஷையிலே நீ கர்த்தரை ஆராதி. அதுவே ஆராதனை, கர்த்தருக்குரிய ஆராதனை, கர்த்தருக்குரிய ஆராதனை. ஆவியிலே ஆராதிப்பது, மனதாலும் ஆராதிப்பது. இப்பொழுது நாம் மனதாலும் ஆராதித்தோம், ஆவியிலேயும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இது பரலோகத்துக்கு எட்டுகிறது. இந்த ஆராதனை பரலோக மகிமையை உன் வாழ்க்கையிலே உன்னிலே கொண்டு வருகிறது. மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது. மகிமை உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. தேவ மகிமை உங்களை ஆளுகை செய்கிறது. இங்கேதான் கடவுளுடைய அரசு வந்திருக்கிறது. கடவுளுடைய அரசு வந்திருக்கிறது என்று சொன்னால் நீ மகிமையிலே, மகிமையின் மேல்.
மகிமை அடைந்து உன் ஆவி என்ன செய்ய வேண்டும்? அந்த மேலுலகத்துக்குள்ளே, கடவுளுடைய ராஜ்யத்துக்குள்ளே, அந்த மகிமைக்குள்ளே அது பிரவேசிக்க வேண்டும். ரிபலபு சந்தரா. அப்படி ஆராதிப்போமா? தொழுத வண்ணமாக ரிவந்தரணி இருதயத்திலிருந்து சச்சான கருவியா புவியாரவதியம் பிரகனா சச்சானதியே சஞ்சானதியே எம்போ நதியா எச்சோ நதியா வியாரவதியம் பிரபு சம்பியம் ஹரிகணாதி சக்கினாதி சம்மே கவியா வலோ நவோத்தியந்தரணியா. உன் ஆத்மா அவரை ஆராதிக்கட்டும். ஆன்மாவாகிய நான் உம்மை ஆராதிக்கிறேன். உம்முடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட ஆன்மா நான் உம்மை தொழுது கொள்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன். புஷனே உபிபாலபு சந்தரா புதியம் சபிப்பானபதியம் கிரானதிய கிரானதிசே சச்சானதியம் பிரகணாதியம் உப்பினாவோதியம் பிரகணாதியே சச்சாலபதியே ஒத்தியானதியே சம்பிபோமனா. அப்படியே இருதயத்திலே ஆராதிப்போமா? ஆவியிலே ஆராதிப்போமா? தேவனுக்கும் உனக்கும் மட்டும்தான் இந்த தொடர்பு. தேவனோடு நீ இணைந்திருக்கிறாய், தேவனுடைய ஐக்கியத்திலே இணைந்திருக்கிறாய். பரலோகம் உனக்குள் இருக்கிறது, நீ பரலோகத்துக்குள் இருக்கிறாய். தேவன் உனக்குள் வாசம் பண்ணுகிறார், நீ தேவனுக்குள் வாசம் செய்கிறாய். இந்த ஆராதனையில் தான் அவர் உன்னோடு வாசம் பண்ணுகிறார். ஆராதிக்கின்ற பொழுது நீ அவரோடு வாசம் பண்ணுகிறாய். இங்கே நீங்கள் அவரோடு இருக்கிறீர்கள். இங்கே நீங்கள் பரலோக பாஷையை பேசுங்கள், தூதர் பாஷையை பேசுங்கள். உங்கள் இருதயம் பேசிக்கொண்டே இருக்கட்டும். உன் ஆன்மா பரலோக பாஷையிலே அவரை முத்தமிட்டுக் கொண்டே இருக்கட்டும். அவரை ஆமென் முத்தமிட்டுக் கொண்டே இருங்கள். சந்தரணி அவளோ நான் வந்ததிலிருந்து என்னை முத்தமிட்டான். சீமோனே, நீ உன் வீட்டிற்கு வந்தும் நீ என்னை என்ன செய்யவில்லை, கனம் பண்ணவில்லை. இவளோ நான் வந்த முதல் என் பாதங்களை பரிமள தைலத்தினால் கழுவி தன் கூந்தலால் துடைத்து அவள் என்னை முத்தமிட்டார். ஹிப்பிபாதபு சப்பிபாதனா சச்சனாதியந்தரணி அபிமானபதியம் பிரகணாதியே தியாலியே சஞ்சானதியே ஹரியானபோ எம்பியாதியே சச்சிமானபுத்தியாலியே கணபதியம் ஹரிமனவு சம்பிபுத்தனா. பரிசுத்த பிதாவே, பரலோக தந்தையே, வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படி என்று சொன்ன என் தெய்வமே, உம் பாதத்தை நான் முத்தம் செய்கிறேன். ரிகரபு திவினாதி சந்தே இப்பினாதி அந்தரணி அக்கினாதியம் ரகநாதியம் சிச்சனாதியம் பிரபானபதியம் சம்பிமானபதியம் பானபதியே எக்கினாதியே எப்பினாதியே எச்சுனாதியே ஐயாரபதியம் பிரபு சம்பிபூத்தனா. தன் சொந்த மகனென்றும் பாராமல் என் மீது கொண்ட அன்பினால் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு அவரை கையளித்தீரே. மரணத்திற்கு ஒப்பு கொடுத்த என் தெய்வமே, உன் இருதயத்தை நான் முத்தம் செய்கிறேன். அன்பே, நான் உம்மை முத்தம் செய்கிறேன். கொச்சமா ஒத்தினாதி அத்தினாதி அம்பிரகனா உம்மீனாதி அந்தரணியே, என் மீது அன்பு செலுத்தி உம் ஒரே பேரான செல்ல குமாரனை சிலுவை சாவுக்கு கையளித்த அன்பே, அன்பே, உம்மை நான் முத்தம் செய்கிறேன். அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் உன்னதங்களுக்குரிய சகல ஆசீர்வாதத்தையும் தந்தவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். உம்மை நான் முத்தம் செய்கின்றேன். என் ஜீவனின் அதிபதியே, என் ஜீவனானவரே, தன் ஜீவனை எனக்காக மரணத்தில் ஈன்றவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். உம்மை நான் முத்தம் செய்கின்றேன். இப்படி இருதயத்திலே ஆராதிப்போமா? இப்படி இருதயத்திலே அவரை தொழுது கொள்வோமா? அவர் செய்தவைகளை எண்ணி எண்ணி நாம் அவரை முத்தம் செய்வோமா? கபரதி நகரதி சந்தரா கரியா கரபதி நமரபு சந்தரா ஒபிபானதி யக்கி மனபோதிய கருணியே பரியா சம்பியே உய்யாரே. சரணம் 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 சரணம். பரிசுத்த ஆத்மாவே சரணம். தேற்றரவாளனே சரணம். என் துணையாளரே சரணம் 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 சரணம். முழு உலகத்திற்கும் மூத்த பங்குதாரரே, அண்ணா இயேசுவே சரணம், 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 சரணம். எனக்காய் காயப்பட்டவரே, என் நோய்களை உம் காயங்களால் குணமாக்கியவரே, இயேசுவே சரணம், சரணம், சரணம். ஒவ்வொரு காயங்களால் என்னை சுகப்படுத்தும் இயேசுவே சரணம், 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 சரணம். கண்களை மூடியவாறு அப்படியே நாம் தியானத்தில் அமர்வோமா? அமர்ந்திருந்து நம்முடைய மூன்றாவது கண்ணை திறந்தவாறு தேவ தரிசனத்திற்குள் கடந்து செல்வோமா? தரிசனம் காணுங்கள். ஆவிக்குரிய கண் திறக்கப்பட்டவன் காட்சிகளை கண்டு தரிசனங்களை கண்டு நான் விளம்புகிறதாவது. வேலையாக சொன்னார், மேலே போங்கள், கடவுளுடைய தரிசனத்திற்குள் கடந்து செல்லுங்கள், தெய்வ தரிசனத்திற்குள் கடந்து செல்லுங்கள், அவரை தரிசித்தீர்கள். இருதயத்திலே ஆராதிக்கிற மனுஷன், ஜெபம் பண்ணுகிற மனுஷன் கடவுளை தரிசிக்கிறான். கடவுளுடைய தரிசனத்தை காண்கிறான். தரிசனத்தை காண்கிறவனால் தான் ஆராதிக்க முடியும், தொழுது கொள்ள முடியும். தரிசித்தவர்கள் அவரை ஆராதித்தார்கள், தொழுது கொண்டார்கள். இன்னைக்கு கடவுள் தரிசனம் இல்லாதபடியினால் தான் தொழுகை இல்லை, அந்த பரலோக ஆராதனை இல்லை. ரிலே கபா சங்கர புதி நமரபு சங்கரா செல்கியாதியம் பிரபூஷனே லேஸ் ஜீசஸ் ஹப்பி மமா சந்தி புத்தன ஹரி கணவதி அந்தரே less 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 fire fire.
அவரோடு உறவாடுங்கள். உண்மையிலே இப்படி ஆராதித்து தொழுதுவிட்டு நீங்கள் இப்பொழுது ஜெபம் செய்வீர்கள் என்று சொன்னார், கடவுளிடத்தில் நீங்கள் பேசுவீர்கள் என்று சொன்னார். கடவுளிடத்தில் பேசுவது ஜெபம். இரண்டாவது, நம்முடைய தேவைகளை, நம்முடைய குறைகளை கடவுளுக்கு தெரியப்படுத்துவது ஜெபம். என் சக்திக்கு அப்பாற்பட்ட இவ்வளவு சுமைகள் பாரங்கள் இருக்கிறதப்பா, இதை உன்னிடத்திலே உன் பாதத்திலே இறக்கி வைக்கிறேன். இருதயத்திலே பேசுகிறார். இதை நீர் எடுத்துக்கொள்ளும், நீர் சுமந்து கொள்ளும். சுமக்க முடியாத பார சுமை இது. இந்த குடும்ப சுமையை நான் உம்மிடத்தில் இறக்கி வைக்கிறேன். பிள்ளைகள் எனக்கு ஒரு சுமைதான், அவர்களை நான் இறக்கி வைக்கிறேன். அவர்களை திருத்தவோ திருப்திப்படுத்தவோ அவர்களை சந்தோஷப்படுத்தவோ என்னால் முடியவில்லை. நான் என்ன செய்தாலும் எவ்வளவு செய்தாலும் நான் அவர்களுக்கு குறைவுள்ளவனாகவே காணப்படுகிறேன், காட்சி அளிக்கிறேன். நான் நல்லதுதான் செய்தேன், எனக்கு என் தாய் தகப்பன் நன்மை செய்தார்கள் என்று நினைக்கிற அளவுக்கு என் பிள்ளைகள் அல்ல. அவர்களை என்னால் திருப்திப்படுத்தவும் முடியவில்லை, அவர்களை சமாதானப்படுத்தவும் முடியவில்லை. இந்த பாரத்தை, இந்த மன உளைச்சலை எல்லாம் உம்மிடத்தில் இறக்கி வைக்கிறேன். எவ்வளவு வருமானங்கள் வந்தாலும், எவ்வளவு ஆசீர்வாதங்கள் நீ தந்தாலும் எனக்கு திருப்தி இல்லை. இன்னும் அதை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறேன், அதற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறேன். இது என்னுடைய பாரம், இதையும் நான் இறக்கி வைக்கிறேன். தெய்வமே, தேவையானது ஒன்று, உன் பாதத்தில் நான் வர வேண்டும். அதற்கு எனக்கு பாக்கியம் அடையும். உன் பாதத்தில் அமர்ந்து நான் நீர் சொல்லுகிறதை கேட்க வேண்டும். உன் ஜீவனுக்கு ஏற்ற அந்த உணவை நான் சாப்பிட வேண்டும். அனுதினமும் உம்முடைய தரிசனத்தை, காட்சியை நான் காண வேண்டும். என் இதயம் தூய்மையாக இருக்கும், என் ஆத்துமா தூய்மையாக இருக்கும், நான் தூய்மையாக வாழ்வேன். நீர் மட்டும் போதும். சொல்லுங்கள், இயேசுவே நீர் எனக்கு போதும், இயேசு போதும், இயேசுவே நீர் எனக்கு போதும், நீங்க போதும் ஏசப்பா.
நீங்க போதும் ஏசப்பா, உங்க கிருபை எனக்கு போதும்பா. சொல்லுங்க, உங்க இருதயத்தில் சொல்லுங்க, நீங்க போதும்பா, நீங்க போதும் எனக்கு. எனக்கு தேவையானது நீங்க மட்டும்தான். எல்லாம் இருக்கு, நீங்க மட்டும்தான் என்கிட்ட இல்லை. இப்போ எனக்கு தேவை நீங்க மட்டும்தான். நீங்க போதும், இயேசு போதும், இயேசு போதும். சொல்லுங்கள், உங்கள் இருதயத்தில் சொல்லுங்கள், நீங்க போதும் தெய்வமே, என்னை படைத்தவரே நீர் எனக்கு போதும், என்னை ஆள்பவரே நீர் எனக்கு போதும் சொல்லுங்க. எங்களை நேசிக்கிற அன்பின் பரிசுத்த தந்தையே, நல்ல தகப்பனே, இதோ உம்முடைய பாதத்திலே அமர்ந்திருந்தோம். நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தந்தீர். அன்று கற்றுக் கொடுத்த ஆவியானவர் இன்னைக்கும் இந்த கூட்டத்திலே வந்திருக்கிறவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்களுக்கும் நீ இதை கற்றுக் கொடுக்கிறீர் ஐயா, கற்றுக் கொடுத்தீர் ஐயா. எனக்கும் இதை கற்றுக் கொடுத்தீர். நான் உம்முடைய பாதத்திலே அமர்ந்திருந்து இருதயத்திலே பேசும்படி, இருதயத்திலே இந்த மக்களுக்காக ஜெபிக்கும்படி, இருதயத்திலே இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்கும்படி எனக்கு கற்றுத்தந்தீர். அதற்காய் கோடி நன்றி அப்பா. நீர் எனக்கு கற்றுத்தந்ததை நான் இன்று வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்களுக்கு இதை நான் கற்றுக் கொடுக்கிறேன். Thank you Father. எல்லா பூஷாந்தி பூத்தனா. இதை ஒவ்வொரு மனிதரும் அனுபவமாக்குவார்களாக. ஜெப வாழ்க்கை ஒரு அனுபவமாக மாறட்டும். உம்மோடு பேசுகிற ஒரு அனுபவமாய் மாறட்டும். உம்முடைய அதிசயங்களை பார்க்கிற காண்கிற ஒரு அனுபவமாய் மாறட்டும். உம்முடைய அதிசயங்களை காணும்படி இதோ உமது பாதத்தில் அமர்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய கண்களை நீர் திறந்தருள்வீராக. வேதத்தினுடைய ரகசியங்களை அறிந்து கொள்ளும்படி உமது பிள்ளைகளுடைய கண்களை திறந்தருள்வீராக. தீமை எது, நன்மை எது, பால் எது, பகர் எது என்பதை பார்க்கும்படி ஆண்டவரை தெரிந்து கொள்ளும்படி நீர் கற்றுக் கொடுப்பீராக. எது நித்தியமானது, எது அநித்தியமானது என்பதை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு வாழும்படி நீர் எங்களுக்கு கற்றுத் தருவீராக. எது ஜீவனுக்கு ஏதுவானது, எது ஜீவனுக்கு ஏதுவானது அல்ல என்பதை நாங்கள் உணர்ந்து நாங்கள் இந்த பூமியிலே வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு கற்றுத் தருவீராக. எல்லா மகிமையும் எல்லா கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் உமக்கு செலுத்துகிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஆண்டவரே உங்களுடைய அருளும் ஆசீரும் வந்து அமரட்டும். கையின் பிரயாசங்கள் அவருடைய உழைப்பின் பலனை அனுபவிப்பார்களாக. தொழில், விவசாயம், வியாபாரங்கள் அனைத்தையும் நீர் ஆசீர்வதித்து அதை அனுபவிக்கும் பாக்கியத்தை நீர் கட்டளையிடுவீராக. Thank you Father. நன்றி தகப்பனே. நோயோடு, கஷ்டத்தோடு, கடன் பிரச்சனையோடு இருக்கிற உமது பிள்ளைகளுடைய எல்லா நோய்களையும் கஷ்டங்களையும் கடன்களையும் நீர் தீர்த்து நீர் விடுதலை அளிப்பீராக. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருந்து நீ ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது என்கிற அந்த வார்த்தையை உணர்ந்து ஒவ்வொருத்தருடைய பாதத்தில் அமர்ந்து இதயத்திலிருந்து ஜெபிக்கும்படி ஆவியானவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி எல்லாவற்றையும் ஆவியானவரே உடைய பாதத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. அன்பின் பரிசுத்த தந்தையே, நல்ல தகப்பனே, இந்த பகல் காலம் முழுவதும் ஆண்டவரே இயற்கை சூழ்நிலைகளை எல்லாம் நீர் எங்களுக்கு எளிமையாக்கி தந்தீர். கொளுத்தும் வெயில் இல்லாது ஆண்டவரே லேசான ஆண்டவரே வெயில் வெயிலை உஷ்ணத்தை கொடுத்து இந்த நாள் உம்முடைய பாதத்தில் உம்மை ஆராதிப்பதற்கு நீர் உதவி செய்தீரப்பா. குளிர்ந்த காற்றை வீச செய்தீர் ஆண்டவரே. இந்த நாள் உம்முடைய சமூகத்திலே உம்முடைய பாதத்திலே நாங்கள் அமர்ந்து எங்கள் ஆவி ஆன்மா சரீரம் அனைத்தும் புது பலனடைந்து புத்துயிர் அடைந்து இது உம்முடைய சமூகத்திலிருந்து கடந்து செல்கிறோம். தகப்பனே, ஏதோ ஊருக்குள் செல்லுகிறார்கள், ஏதோ தான் உம்முடைய சமூகத்திலிருந்து தன்னுடைய வீட்டிற்கு வேலை செய்கிற இடத்திற்குள் கடந்து செல்கிறார்கள். உம்முடைய பாதுகாப்பு இருப்பதாக, உம்முடைய பராமரிப்பு இருப்பதாக. அங்கே தீமை இவர்களை நேரிடாது, தீய சக்திகள் இவர்களுக்கு விரோதமாய் எழும்பாது, தீய கணைகள் எதுவும் உமது பிள்ளைகளை தாக்காது. நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படி அவருடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். கண் திருஷ்டிகள், பொறாமைகள், வன்கண்கள், தீயவுடைய பார்வைகள் எதுவும் உமது பிள்ளைகளையோ குடும்பத்தையோ அவருடைய உழைப்பையோ உழைப்பின் பலனையோ சேதப்படுத்தாது. நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. உம்முடைய உஷ்ணம், உம்முடைய மேகம் உமது பிள்ளைகளோடு கூட கடந்து செல்லட்டும். உமது பாதுகாப்பு, உம்முடைய கரம் உமது பிள்ளைகளோடு கூட கடந்து செல்லட்டும். உம்முடைய இரத்தத்திற்குள் மறைத்துக் கொள்ளும். உம்முடைய அபிஷேகத்திற்குள் உமது பிள்ளைகளை மூடிக்கொள்ளும். உம்முடைய காயங்களுக்குள் உமது பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். ஆபத்திலே இந்த நண்பகலில் உண்டாக்கும் ஆபத்துக்கள், விபத்துக்கள், தீமைகள், ரோகங்கள், வாதைகள் எதுவும் உமது பிள்ளைகளை அணுகாது. நீர் பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஆசீர்வதித்து செபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் அருள் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் ஆலோசனையும் துணையும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.